அன்னை மரியாவின் பிறப்பு திருநாளையே ஆரோக்கிய அன்னையின் திருநாளாக, நமது வேளாங்கண்ணி திருத்தல பேராலய திருநாளாக ஒவ்வொரு ஆண்டும் நாம் கொண்டாடி மகிழ்கிறோம். ஆகவே தொடக்கத்திலேயே உங்கள் அனைவருக்கும் அன்னை மரியாவின் பிறப்பு திருநாள் வாழ்த்துக்களை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் அனைவரையும் அன்னையின் திருத்தலத்திற்கு பெரும் மகிழ்வோடு வரவேற்கிறேன். கடவுளது அருளும் ஆசியும் புனித அன்னை மரியாவின் பரிந்துரைகளால் வேண்டுதலால் உங்களுக்கும் உங்கள் குடும்பங்களுக்கும் நிரம்ப கிடைக்க வேண்டுமென உங்களுக்காக ஜெபிக்கிறேன். கடவுள் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் நம் மக்கள் எல்லாரையும் நிரம்ப ஆசீர்வதிப்பாராக. ரொம்ப மகிழ்ச்சி. இந்த ஆண்டு மீண்டும் ஒரு முறை திருத்தல பேராலயத்தில், ஆரோக்கிய அன்னையின் திருத்தல பேராலயத்தில் இந்த பெருவிழாவை மிக விமரிசையாக கொண்டாட இருக்கிறோம். எல்லா ஏற்பாடுகளும் மிக சிறப்பாக செய்யப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக கால்நடையாகவோ பேருந்துகளிலோ வரக்கூடிய ஏராளமான பக்தர்களுக்கு, லட்சக்கணக்கான பக்தர்களுக்கு தேவையான எல்லா அடிப்படை வசதிகளும் பேராலய நிர்வாகத்தால் செய்யப்பட்டிருக்கின்றன. அதேபோல பேரூராட்சி நிர்வாகத்தால், நாகப்பட்டினம் மாவட்ட நிர்வாகத்தால், தமிழ்நாடு அரசால் செய்யப்பட்டிருக்கின்றன. வரக்கூடிய எல்லா மக்களுக்கும் போக்குவரத்து வசதியோ, தங்குமிட வசதியோ, குடிநீர் வசதியோ, அடிப்படை சுகாதார வசதிகளோ எல்லாமே திறம்பட செய்யப்பட்டிருக்கின்றன. இதில் பங்கெடுத்திருக்கிற எல்லோருக்கும் கடவுளது அருளும் ஆசியும் நிரம்ப உண்டு. உங்கள் அனைவரையும் இந்த அன்னையின் திருநாளுக்கு பெரும் மகிழ்வோடு வரவேற்கிறேன். நீங்கள் பார்த்தீர்களானால் உங்களுக்கே தெரியும், ஏராளமான மக்கள் வருகிறார்கள். பல நாடுகளிலிருந்து, இந்தியாவின் பல மாநிலங்களிலிருந்து, தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து வருகிறார்கள். பல சமயங்களை சார்ந்தவர்களும் கூட வருகிறார்கள். ஆக சமய வேறுபாடு இன்றி, சமூக வேறுபாடு இன்றி, எந்த பாகுபாடுமின்றி எல்லா மக்களும் மிகுந்த விருப்பத்தோடு ஆசையோடு வந்து போகக்கூடிய திருத்தலமாக இருக்கிறது. அன்னை மரியா எல்லோரையும் அரவணைக்கும் தாயாக இருக்கிறார். அந்த கடவுளது அந்த தாய் உள்ளத்தை, அந்த தாயின் பரிவை அன்னை மரியாவில் காண்பதாலேயே எல்லாரும் அந்த அன்னை மரியாவின் திருத்தலத்திற்கு விருப்பத்தோடு தேடி வருகிறார்கள். தாங்கள் பெற்றுக்கொண்ட அருள் வரங்களுக்காக நன்றி சொல்ல வருகிறார். அதே போல தங்களுடைய தேவைகளுக்காக மன்றாடுவதற்காக வருகிறார். ஒவ்வொரு ஆண்டும் இங்கு வருவதை தங்கள் வாழ்வின் ஒரு பெரும் கடமையாக கருதி வரக்கூடியவர்கள் எல்லாம் இருக்கிறார். குறிப்பாக இந்த நாளில் நான் சொல்ல விரும்புவது, பாத யாத்திரையாகவே தமிழகத்தின் பல பகுதிகளிலிருந்து பல நூறு கிலோமீட்டர் கால்நடையாகவே நடந்து பல நூறு சிரமங்களுக்கு மத்தியில் இந்த அன்னையின் திருத்தலத்திற்கு வர வேண்டும், அந்த அன்னையை தரிசிக்க வேண்டும், அந்த அன்னை வழியாக கடவுளது அருள்வரங்கள் தங்களுக்கு வேண்டும் என்று மன்றாடுவதற்காக வரக்கூடிய சகோதர சகோதரிகளை எல்லாம் மனம் நிறைந்து பாராட்டுகிறேன். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் ஏறெடுக்கிற எல்லா ஜெபங்களுக்கும் அந்த கடவுள் செவிமடுப்பார். உங்கள் இதயம் விரும்பி தேடும் எல்லா நலன்களாலும் உங்களை நிறைவுற செய்வார். ஆரோக்கிய தாயின் அன்பும் பாசமும் அவரது அரவணைப்பும் உங்கள் அனைவருக்கும் என்னாலும் கிடைக்க வேண்டுமென அந்த தாயிடம் நம்பிக்கையோடு மன்றாடுகிறேன்.
கொடியேற்றும் வைபவத்தையும் மாதாவோட மகிமையும்.
இன்று 29ஆம் தேதி மாலை கொடியேற்றத்தோடு இந்த திருநாளை நாம் கொண்டாடுகிறோம். திருவிழாவில் மிக முக்கியமான பகுதியாக இருப்பது இந்த கொடியேற்றம். இந்த திருவிழாக்களை நாம் கொண்டாடக்கூடிய அந்த அனைத்து நாட்கள், 9 நாட்களோ 10 நாட்களோ கொண்டாடுகிறோம் என்றால் அந்த கொண்டாட்டத்தின் தொடக்கமாக இருக்கிறது. அந்த கொடியேற்ற ஜெபத்திலேயே திரு அவை அப்படித்தான் மன்றாடுகிறது. இந்த கொடி மேலே உயர்வது போல ஆண்டவரே, என் மக்களது வாழ்வும் என்னாலும் வளர வேண்டும், உயர வேண்டும், என்னாலும் உம்மை நோக்கியதாக எமது மக்களது வாழ்வு இருக்க வேண்டும் என சொல்லியிருக்கிறோம். அதே போல இந்த நாட்களில் அந்த திருக்கொடியை காணக்கூடிய எல்லாரும் அந்த கடவுளது அருளால் ஆசையால் நிரப்பப்பட வேண்டும் என்றே திரு அவை மன்றாடுகிறது. ஆக திருவிழாவின் தொடக்கமாக இந்த கொடியேற்ற நிகழ்வு இருக்கிறது. வேளாங்கண்ணி திருத்தலத்தில் நானும் பார்த்திருக்கிறேன். இந்த கொடியேற்ற நிகழ்வே ஒரு பெரும் திருவிழாவாக கொண்டாடப்படுவதை பல பேர் இந்த கொடியேற்றத்திற்கு வருவதே போதும் என்று உணர்ந்து அந்த அன்னையின் திருக்கொடி ஏற்றப்படுகிற போது மிகுந்த பக்தி பாரவசத்தோடு அந்த கடவுளை மன்றாடி அந்த கடவுளை போற்றி புகழக்கூடிய அந்த காட்சியை நான் பல தருணங்களில் பார்த்திருக்கிறேன். அதுபோல அதே போல் இந்த நாட்களில் திருநாட்கள் எல்லாமே நவ நாட்கள் என்று 9 நாட்கள் திருவிழா நவ நாட்கள் என்று கொண்டாடுகிறோம். 7ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி மாலை சிறப்பு திருப்பலியும் அன்னையின் திரு தேர்பவனியும் நடைபெறுகிறது. 8ஆம் தேதி காலை திருப்பலியோடு இந்த திருவிழா நிறைவடைகிறது. நான் சொன்னது போல செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி தான் திரு அவை, கத்தோலிக்க திரு அவை அன்னை மரியாவின் பிறப்பு திருநாளை கொண்டாடுகிறது. இயேசுவின் பிறப்பை கொண்டாடுகிற திரு அவை அவரது தாயான அன்னை மரியாவின் பிறப்பு திருநாளையும் அந்த நாளில் கொண்டாடுகிறது. அந்த பிறப்பு திருநாளைத்தான் திரு அவை ஆரோக்கிய அன்னையின் திருநாளாக கொண்டாடுகிறது. எல்லா மக்களுக்கும் நலமும் சுகமும் தரும் ஆரோக்கிய தாயாக அவரை கொண்டாடி மகிழக்கூடிய அந்த நாளாக அது அமைந்திருக்கிறது. நமது வேளாங்கண்ணி திருத்தலம் ஒவ்வொரு ஆண்டும் இந்த நாட்களையே தங்களது ஆண்டு பெருவிழாவாக கொண்டாடுவதும் மரபாக வந்திருக்கிறது. அந்த வகையில் தான் அதை கொண்டாடுகிறோம்.
புதிய ஆயராக பதவியேற்றிருக்கீங்க. அன்னையின் பக்தர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அன்னையின் பக்தர்களுக்கு சொல்வதெல்லாம் அந்த தாயின் அன்பும் பாசமும் அவரது அரவணைப்பும் உங்களுக்கும் உங்கள் குடும்பங்களுக்கும் உண்டு. அதே போல இந்த திருத்தல பேராலயம் உங்களை என்னாலும் அன்போடு வரவேற்கிறது. இந்த பேராலயத்தில் கடவுளது உடனிருப்பை, கடவுளது அருளை, ஆசியை, ஆரோக்கிய தாயின் அரவணைப்பை நீங்கள் என்னாலும் பெற வேண்டும். நீங்கள் இங்கு வந்து ஏறெடுக்கிற எல்லா ஜபங்களுக்கும் அந்த கடவுள் செவிமடுக்க வேண்டும். உங்கள் வாழ்வை அந்த கடவுள் நலம் பெற செய்ய வேண்டும். இன்னும் மேலான நலமான வளமான அமைதி மகிழ்ச்சி மிகுந்த வாழ்வால் அந்த இறைவன் உங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்பதுதான் இந்த பேராலயத்தில் நாங்கள் உங்களுக்காக ஏறெடுக்கிற ஜெபம் எல்லாம். கடவுளது அருளும் ஆசீரும் இந்த தாயின் பரிந்துரையில் நம் அனைவருக்கும் கிடைக்கும் என்கிற நம்பிக்கையிலேயே ஆரோக்கிய தாயை நாம் என்னாலும் போற்றி புகழுகிறோம், அவரை பெருமைப்படுத்துகிறோம்.
ஆமா ஃபாதர்.
ஓகே.
ஆரோக்கிய அன்பு பக்தர்களை உங்கள் அனைவருக்கும் திருத்தல பேராலயத்திலிருந்து வணக்கங்களை வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். வேளாங்கண்ணி ஆரோக்கிய அன்னையினுடைய ஆண்டு பெருவிழா 2024ஆம் ஆண்டு இன்று வெகு விமர்சையுடன் நாங்கள் கொண்டாட தயார் செய்திருக்கிறோம். தமிழகத்தினுடைய பல்வேறு பகுதியிலிருந்து மக்கள் அலையலையாக அன்னையினுடைய திருத்தலத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆங்காங்கு வருகின்ற பக்தர்களுக்கு தயாரிப்பாக வருகின்ற இடத்திலே தெற்கே இருந்தும் மேற்கே இருந்தும் கிழக்கே இருந்தும் வடக்கு வருகிறவர்களுக்கு அங்கங்கு பங்கு தலங்களிலே பல்வேறு விதமான வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டன. குறிப்பாக தண்ணீர் கொடுப்பது, பந்தல் போடுவது, அவர்களுக்கு ஏற்ற துப்புரவு வசதி, கழிவுநீர் எல்லாம் ஏற்பாடு செய்யப்பட்டு திருத்தலத்தினாலும் வரையில் இருக்கின்ற அங்கங்கு இருக்கின்ற பங்கு தந்தையர்களுடைய வழிகாட்டு செய்யப்பட்டிருக்கின்றது. இங்கு அன்னையினுடைய திருத்தல பேராலயத்து மக்கள் வந்தடைந்த பிறகு அவர்கள் தங்குவதற்கு பேராலய அறைகள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றன. ஏற்கனவே வேளாங்கண்ணி மக்களால் நிரம்பி வழிந்து கொண்டிருக்கிறது. திருவிழாவிற்கான அந்த முன்னோட்டம் நடந்து கொண்டிருக்கிறது, முன் தயாரிப்பு நடந்து கொண்டிருக்கிறது. காவல்துறையினர் தங்களுடைய பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய வேளாங்கண்ணி திருத்தல பேராலயத்தினுடைய தன்னார்வ பணியாளர்கள் அல்லும் பகலும் அயராது உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வசதி, சுகாதார வசதி, சட்டம் ஒழுங்கு, குறிப்பாக முச்சந்திலிருந்து இனிமேல் தனிப்பட்ட வாகனங்கள் உள்ளே அனுமதிக்கப்படாமல் அவர்கள் அதற்காக நெறிப்படுத்தப்பட்டு அங்கங்கு வாகனம் நிறுத்துமிடத்துக்கு அனுப்ப செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதுதான் பொதுவான ஏற்பாடு. மக்களுடைய அலை வெள்ளத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று நாம் 2024ஆம் ஆண்டினுடைய அன்னையினுடைய கொடியேற்றத்தோடு நாளை தொடங்குகிறோம். இன்று மாலை சரியாக 5:45 மணிக்கு அன்னையினுடைய திருக்கொடியானது கடற்கரை சாலை வழியாக பவனியாக கொண்டு வரப்படும். பேராலய முகப்பை வந்து அடைந்ததும் 6:35 மணி அளவில் நம்முடைய புதிய தஞ்சாயர் மேதகு டாக்டர் டி சாயராஜ் அவர்களால் திருக்கொடியானது புனிதம் செய்யப்பட்டு ஏற்றப்படும். அப்பொழுது ஆலய மணிகள் ஒலிக்கும். மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட நம்முடைய ஆலய அன்னையினுடைய திருத்தல பேராலயம் மின் விளக்குகளால் ஜொலிக்கும். பிறகு திருத்தல கலையரங்கில் ஆயர் அவர்களால் சிறப்பு நற்கருணை ஆசீர் நடைபெறும். இதோடு இன்றைய இந்த ஆண்டு பெருவிழா தொடங்குகின்றது. அது முடிந்த பிறகு அன்னையினுடைய அந்த திருத்தல கலையரங்கில் இன்று திருத்தல தந்தையர்களால் சிறப்பு திருப்பலியோடு நாம் இந்த ஆண்டு பெருவிழா தொடங்குகின்றோம். நாளை காலை ஒவ்வொரு நாளும் மாதாபிடத்தில் சரியாக 5 மணிக்கு தமிழில் திருப்பலி, பிறகு 6 மணிக்கு நம்முடைய கீழ்கோயிலிலே ஜெயாபிளஸ் தொலைக்காட்சி வழியாக திருப்பலி நடைபெறும். பிறகு ஒவ்வொரு மணி நேரம் ஏழாகாலிக்கு கிழக்கு ஆங்கிலத்தில் திருப்பலி, 8:45க்கு கிழக்கு இந்திய மராத்தில் திருப்பலி, 10:15 மணிக்கு கொங்கணியில் திருப்பலி, 12 மணிக்கு ஒவ்வொரு நாளும் அன்னையினுடைய திருக்கொடியானது ஏற்றப்படும். கொடியேற்றம் முடிந்த பிறகு 12:15 மணிக்கு அன்னையினுடைய பேராலய கீழ்கோவிலில் தமிழில் திருப்பலி நடைபெறும். பிறகு 3 மணிக்கு தமிழ் திருப்பலி, 4 மணிக்கு பேராலய மேல்கோயில் ஆங்கிலத்தில் திருப்பலி, 5 மணிக்கு தமிழ் திருப்பலி. இதோடு அன்றைய ஒவ்வொரு நாளுடைய வழிபாட்டு நிகழ்வு நிறைவுக்கு வருகிறது. சரியாக 6:15 மணி அளவில் ஒவ்வொரு நாளும் திவ்யநற்கருணை ஆசிரியரானது ஏற்படுத்தப்பட்டு சிறப்பு மறையுரை நடைபெறும். இதற்காக சிறப்பான குருக்கள் தங்களுடைய மறையுரை ஆற்றுவார்கள். அது முடிந்த பிறகு சரியாக 8 மணி அளவில் ஒவ்வொரு நாளும் 5 தேர்கள் அன்னையினுடைய இந்த திருத்தேர் பவனியானது நாளை 30ஆம் தேதி 8 மணி அளவில் ஆரம்பிக்கப்பட்டு 8:40 நடைபெறும். பிறகு ஒவ்வொரு நாளும் திருத்தல கலையரங்கில் பல்வேறு விதமான கலை நிகழ்ச்சிகள், இன்னிசை நிகழ்ச்சி, பல்சுவை நிகழ்ச்சி, நடனம், நாட்டியம், ஒளியும் ஒளியும். இன்று இந்த கொடியேற்றத்தை முன்னிட்டு நம்முடைய ட்ரம் சிவமணி அவர்களால் சென்னையிலிருந்து சிறப்பு ஆர்கெஸ்ட்ரா நடைபெற இருக்கிறது. இவ்வாறு இந்த 9 நாட்களும் ஒவ்வொரு நாளும் அன்னையுடைய திருத்தல கலையரங்கிலே கலை நிகழ்ச்சி நடைபெறும். இதுதான் ஒவ்வொரு நடைபெறும் நிகழ்வுகள். சிறப்பு நிகழ்வாக 6ஆம் தேதியும் 7ஆம் தேதியும் மக்கள் அதிகமாக இருக்கின்ற காரணத்தினாலே பெரிய தேரானது பவனியாக எடுத்து வரப்படும். 6ஆம் தேதி 7ஆம் தேதி இந்த பெரிய தேர் பவனியாக எடுத்து வருவதற்கு ஏராளமான காவல்துறையினர்கள், தன்னார்வ தொண்டர்கள், பணியாளர்கள் உதவி செய்வார்கள் 6ஆம் தேதி. பிறகு 7ஆம் தேதி சரியாக 5:15 மணிக்கு நம்முடைய திருத்தல கலையரங்கில் திருவிழா சிறப்பு கூட்டு பாடல் திருப்பலி நமனால் தொடங்கி 5:30 மணி அளவில் நேரடி ஒளிபரப்பாக இது நாம் ஜெயா பிளஸ் தொலைக்காட்சி ஒளிபரப்பிக் கொண்டிருக்கின்றோம். இது 7:30 மணி நடைபெறும். பிறகு 7:30 மணிக்கு அன்னையினுடைய திருத்தேர் பவனி 8:15 மணி வரை இது நேரலையாக ஒளிபரப்பப்பட்டிருக்கிறது. இது 7ஆம் தேதி. அன்றோடு நாம் இந்த அன்னையினுடைய ஆண்டு பெருவிழாவுடைய இறுதி கட்டத்துக்கு வருகின்றோம். அடுத்த நாள் காலை 6 மணிக்கு விண்மீன் ஆலயத்தில் ஆயர் தலைமையில் சிறப்பு திருப்பணி நடைபெற்று அன்னையினுடைய இந்த திருவிழா கொண்டாட்டம் ஏற நிறைவுக்கு வருகின்றது. சரியாக மாலை 6:15 மணிக்கு அன்னையுடைய திருக்குடி இறக்கப்பட்டு 8ஆம் தேதி மாலை 6:15 மணிக்கு திருக்குடி இறக்கப்பட்டு நாம் இந்த ஆண்டு பெருவிழாவை நிறைவு செய்கின்றோம். எனவே மக்களுடைய வசதிக்காக அன்னையினுடைய பக்தர்கள் அடைவதற்காக பல்விதமான ஏற்பாடு செய்திருக்கின்றோம். குறிப்பாக இந்த மலிவு விலை, குறைந்த விலையில் உணவு ஏற்பாடு செய்து கொடுப்பது எல்லோரும் பாராட்டுகின்றார்கள். சாதாரண மக்கள் அதை வாங்கி உண்பதற்கு ஏதுவாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. குடிநீர் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. பக்தர்களுக்கு நாங்கள் விடுக்கின்ற ஒரே ஒரு கேள்வி என்னவென்றால், நீங்கள் பாத யாத்திரையாக வருகின்ற பொழுது எந்தவித ஒரு சத்தம் செய்யாமல் உங்களுக்கு வழிகாட்டப்படுகின்ற அந்த காவல் அதிகாரிகளுடைய வழிகாட்டுதற்கு உதவி செய்யும். குறிப்பாக நடுத்திட்டை அடைந்ததும் அனைத்து அந்த தேர்களும் சென்று அன்னை பார்க்கிங்கிலே நீங்கள் நிற்க வேண்டும். இங்கு உள்ளே விடுவதற்கான அனுமதி கிடையாது. அதே போல நீங்கள் அன்னையினுடைய ஆலயத்திற்கு வருகின்றீர்கள், உள்ளே நுழைகின்ற பொழுது அதிக சப்தம் செய்யாமல் ஆவே மரியா என்று நீங்கள் வானதிர அன்னையினிடத்தில் உங்களுடைய பக்தி வெளிப்படுத்தி இருந்தாலும் அது மற்றவர்கள் இடையூறாக இருக்கிறது. எனவே இங்கு காட்டப்படுகின்ற அந்த வழிமுறை பின்பற்றி இந்த ஆண்டு பெருவிழா சிறப்பாக அமைவதற்கு உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு அதிக மக்கள் வருவதாக நாங்கள் எதிர்பார்க்கிறோம். எதிர்பார்க்கின்ற அளவுக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு இருந்தால் இந்த ஆண்டு பெருவிழா சிறப்பாக நடைபெறும். எனவே இதற்காக உதவிய அனைத்து தரப்பினருக்கும் இந்த செய்திகளை மக்களிடையே கொண்டு செல்கின்ற அனைத்து தொலைக்காட்சி நிறுவனங்கள், பிரதிநிதிகள், மீடியா பர்சன் அனைவருக்கும் திருத்தலத்தின் நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆயர் டி சகாயராஜ் அவர்களால் கொடியேற்றப்பட்டு திருவிழா மிக ஆடம்பரமாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. கொடியேற்றத்துடனும் வான வேடிக்கைகளுடனும் இன்னும் ஆடம்பரமாக மக்கள் ஆர்ப்பரித்து இந்த அன்னையின் கொடியேற்றத்தை நிகழ்த்தியிருக்கிறோம். இதிலிருந்து இன்னும் தொடர்ந்து வரக்கூடிய நாட்கள் அனைத்தும் அன்னையினுடைய புகழ் பாடிக்கொண்டிருக்கின்ற நாட்களாக இருக்கும். இந்த நாட்களிலே காலை 6 முதல் மாலை 8 வரை ஏறக்குறைய எல்லா நேரங்களிலும், அதாவது ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறை திருவழிபாடு நடைபெற்று கொண்டே இருக்கும். திருப்பலிகள், அதை சார்ந்து மக்களை மந்திரித்தல், மக்கள் கொண்டு வருகின்ற காணிக்கைகளை பெறுதல், அவர்களுக்கு ஆசி வழங்குதல் போன்ற நிகழ்வுகள் எல்லாம் இந்த நாட்கள் முழுவதும் நடைபெற்று கொண்டிருக்கும். இதற்கு உதவியாக பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்திருக்கின்ற இந்த நேரத்திலே எல்லா ஏற்பாடுகளையும் திருவழிபாடாக இருக்கட்டும் அல்லது அதை தாண்டி வெளியே இருக்கக்கூடிய மற்ற நிகழ்வுகளாக இருக்கட்டும், எல்லாவற்றிற்கும் தகுந்த ஏற்பாடுகளை நாங்கள் செய்திருக்கிறோம். பேரூராட்சியின் துணையோடும் நாகை மாவட்ட ஆட்சியர் அவர்கள் உதவியோடும் நாகை மாவட்ட கண்காணிப்பாளருடைய உதவியோடும் சட்டம் ஒழுங்குமுறையும் மற்றும் அதை கடந்து சுகாதாரத்துறை, போக்குவரத்து துறை, இன்னும் தீயணைப்புத்துறை, சாப்பாடு அதை கண்காணிக்கக்கூடிய துறை என்று ஏராளமான துறைகள் ஒருங்கிணைந்து மக்களுக்கு எந்த விதமான நோயோ நொடியோ வந்துவிடாதபடி பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்னும் சிறப்பாக இந்த ஆண்டு இன்று கொடியேற்றம் முடிந்த பிற்பாடு பல்லாயிரக்கணக்கான மக்கள் முன்பு எதிர்பார்த்ததை விட இப்பொழுது அதிகமாகவே இருக்கிறார்கள். ஆகவே அவர்களுக்கு தேவையான அனைத்தையும் எங்களுடைய பேராலய நிர்வாகத்திலிருந்தும் அரசுகளின் உதவிகளோடும் நாங்கள் சேர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம்.
போக்குவரத்து துறை, இன்னும் சிறப்பாக போக்குவரத்து கண்காணிப்பு பணியில் இருக்கக்கூடிய போக்குவரத்து காவல்துறை, இவர்களெல்லாம் மிகச் சிறப்பாக ஒன்றிணைந்து உள்ளே வரவும் வெளியே செல்வதற்குமான ஏற்பாடுகளை மிக அழகாக செய்திருக்கிறார்கள். அதே போன்று சிறப்பாக தென்னக ரயில்வே இந்த ஆண்டு எந்த ஆண்டும் இல்லாத அளவிற்கு ஏறக்குறைய 10 சிறப்பு ரயில்களை எங்களுக்கு விட்டிருக்கிறார்கள். இன்று இரவு கூட 9:30 மணிக்கும் இரவு 12:30 மணிக்கும் அதிகாலை 2:30 மணிக்கும் அவர்கள் 3 ரயில்களை சிறப்பு ரயில்களாக திருச்சி வரை விட்டிருக்கிறார்கள். ஆகவே இது கூடி வந்திருக்கின்ற மக்கள் எளிமையாக எந்தவித பயமுமின்றி அவர்கள் செல்ல வேண்டிய இடங்களுக்கு செல்வதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் செய்திருக்கிறார்கள். ஆகவே இணைந்து தோள் கொடுத்து கைகோர்த்து உழைக்கின்ற அனைவருக்கும் பேராலயத்தின் பெயரால் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆண்டு வேற எந்த ஆண்டும் இல்லாத அளவிற்கு, அதாவது வந்திருந்த தொற்று பெருநோய் கொரோனாவுக்கு அப்புறம் இந்த ஆண்டுதான் அதிகமான மக்களை நாங்கள் இந்த கொடியேற்றத்தில் பார்க்கிறோம். ஆகவே இதுவரை எந்தவித அசம்பாவமும் நடக்காத அளவிற்கு காவல்துறையினர் மிகவும் கண்காணிப்போடும் பொறுப்போடும் செயல்படுவது மகிழ்ச்சியாக இருக்கிறது. இது போன்றே ஒவ்வொரு துறையும் கடற்கரையில் இருக்கக்கூடிய கடற்கரையோர காவல்துறையினரும் தீயணைப்பு துறையினரும் மிகவும் பொறுப்போடு தங்கள் பணிகளை செய்வது மகிழ்ச்சியாக இருக்கிறது. இதுவரை எந்தவித அசம்பாவிதமோ இறப்போ இல்லை. தொடர்ந்து அதே போன்று இந்த அரசு நிறுவனங்கள் அத்தனையும் சிறப்பாக செயல்படுவார்கள் என்று நம்புகிறோம். அவர்களோடு நாங்களும் இணைந்து எல்லா உதவிகளையும் செய்து கொண்டிருக்கிறோம். மக்கள் ஆங்காங்கே நிழலில் இருப்பதற்காக பல இடங்களிலே நாங்கள் சிறு சிறு குடில்களை அமைத்திருக்கிறோம், கொட்டைகளை போட்டிருக்கிறோம். தண்ணீர் அவர்களுக்கு எல்லா இடங்களிலும் வைக்கப்பட்டிருக்கிறது. தண்ணீர் குறைய குறைய எங்களுடைய வாகனத்தில் சென்று நாங்கள் தண்ணீர் நிரப்பிக் கொண்டிருக்கிறோம். நடமாடும் கழிவறைகளெல்லாம் ஆங்காங்கே வைக்கப்பட்டிருக்கின்றன. ஏற்கனவே ஏராளமான கழிவறைகள் உண்டு. அதோடு கூட இப்பொழுது நாங்கள் இன்னும் சிறப்பாக ஒரு சில கழிவறைகளையும் சேர்த்து வைத்திருக்கிறோம். ஆகவே இவையெல்லாம் மிகச் சிறப்பாக அமைந்து நடைபெற இருக்கின்ற இந்த 7-8 நாட்களும் நம்முடைய இந்த அன்னையினுடைய ஆண்டு பெருவிழா மிகச் சிறப்பாக அமையும் என்று நம்புகிறோம். ஆகவே ஒத்துழைக்கின்ற அனைவருக்கும், அனைத்து அரசு நிறுவனங்களுக்கும் எங்களது உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இனி 7ஆம் தேதி இரவு பெரிய தேரும், அதைத் தொடர்ந்து நாங்கள் எடுக்கப் போகின்ற அந்த தேர் வழியாக அடுத்த நாள் அன்னையினுடைய பிறந்த தின விழாவை கொண்டாடி இந்த ஆண்டு பெருவிழாவை நிறைவு செய்வோம். அதுவரை எல்லோரும் ஒன்றிணைந்து ஒரே குடும்பமாக சேர்ந்து உழைப்பதை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறோம். அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய உளம் கனிந்த நன்றியை அதிபர் என்ற விதத்திலே தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.